சிக்மங்களூர் ஃபேமஸ் வறுத்த வெங்காய சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன வேணும் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். காரத்துக்கு நான் அஞ்சு வரமிளகாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கூட வேணும்னா இன்னும் ரெண்டு கூட வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் வந்து துருவன தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி எடுத்துக்கிறேன். இப்போது இதை வச்சு எப்படி இந்த சட்னி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து, இந்த உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா ஓரளவுக்கு வந்து வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துகிட்டு இதுக்கப்புறமா வந்து காஞ்ச மிளகாய் காஞ்ச மிளகாய் வந்து ரொம்ப நேரம் போட்டு வந்து வறக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் வந்து லைட்டாக வந்து உப்பி வந்தோடனே வந்து அடுத்தது வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, துருவி வச்ச தேங்காய் மூடி இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். தேங்காய் ரொம்ப வறுபடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த தேங்காய் லைட்டாக வந்து வறுபட்டுட்டு வந்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து புளி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த புளியும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா வந்து ஆறி வந்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப மையை வந்து அரைக்க வேண்டாம். லைஸ் லேசாக வந்து கொர கொர கொரன்னு இருந்தால் தான் இந்த சட்னி வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னி அரைச்சி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துகிட்டு இந்த தாளிச்சதையும் இந்த சட்னி கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டு இட்லி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.